அனைவருக்கும் வணக்கம். கோவிலில் மூலவருக்கு எதிரில் இருக்கக்கூடிய பலிபீடத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். பலிபீடம் அனைத்து ஆலயங்களிலும் கொடிமரத்துக்கு அடுத்தபடியாக பலிபீடம்தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆகம விதிகளின்படி அமைக்கப்பட்டுள்ள சிவாலயங்களிலும் வைணவ தலங்களிலும் உள்ள பலிபீடங்கள் நம் வாழ்வை மேம்படுத்தும் ஒன்றாக கருதப்பட்டு போற்றப்படுகின்றன. பலிபீடங்கள் என்பது ஆடு, கோழி போன்ற உயிர்கள் பலி கொடுக்கும் இடமில்லை. நம் மனதில் உள்ள மோசமான குணங்களையும் எண்ணங்களையும் பலியிடும் இடம். மனிதர்களாகிய நமக்கு ஆழ்மனதில் கெட்ட குணங்கள் இருக்கும். எவ்வளவுதான் பக்குவப்பட்ட பெரிய மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் மனதுக்குள்ளும் போட்டி, பொறாமை, காமம், குரோதம், கோபம், தாபம், சூது, வாது, வஞ்சனை போன்றவைகளில் ஏதாவது ஒன்றிரண்டு கெட்ட குணங்கள் நீக்க முடியாததாக இருக்கும். இப்படிப்பட்ட கெட்ட குணத்தை கருவறையில் இருக்கும் கடவுளிடம் கூற இயலாது. நம் மனது எந்த ஆசாபாசமும் இல்லாமல் தெள்ளத் தெளிவாக, ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக, வெற்றிடமாக இருந்தால்தான் நம் பக்கம் இறைவன் வருவார். எதுவும் இல்லாத, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மனநிலை உடையவர்களால் தான் கடவுள் பக்கம் செல்ல முடியும். எனவே நம் மனதில் உள்ள தீய குணங்களை எல்லாம் வெளியேற்ற வேண்டும். அதாவது கெட்ட நினைவுகளை பலி கொடுக்க வேண்டும். இது ஆலய வழிபாட்டில் மிகவும் முக்கியமானது. ஏனெனில் நாம் நம் மனதில் உள்ள தீய அழுக்குகளை விரட்டும் போது நாம் நல்ல மனிதனாக மாறிவிடுவோம். இத்தகைய அற்புத மாற்றத்தை ஒவ்வொரு பக்தனிடமும் ஏற்படுத்தும் அருமையான இடம்தான் பலிபீடம். இந்த பலிபீடத்தை அமைப்பதற்கு என்று விதிகள் உள்ளன. பலிபீடத்தின் உயரம் மூலஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள மூலவரின் பீடத்து உயரத்துக்கு சமமாக இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் வழிபாட்டின் போது பலிபீடத்தை தொட்டு கும்பிடுவதோ உரசிச் செல்வதோ கூடாது. கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்கு முன்பு பலிபீடத்தின் முன்பு நின்று மன தூய்மையுடன் மனதை ஒருநிலைப்படுத்திய பின் சாமியை தரிசனம் செய்ய செல்ல வேண்டும். இது போன்ற தகவல்கள் தெரிந்து கொள்ள சாம்பிராணி வாசனை என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பார்க்கவும். மற்றவர்களுக்கும் இந்த தகவலை பகிர்ந்து பெரும் புண்ணியத்தை சேர்க்கவும். நன்றி, வணக்கம்.